எதிர்க்கட்சிகள்
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீத எதிர்க்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்க்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல.
படிக்காதவ, கிராமத்துக்கார, வயசானவங்க, மீறி மீறி போனால் அவர் ஒரு ரப்பர் செருப்பு போட்டிருப்பார், இல்லாட்டி ஒரு சைக்கிளில் போவார், இல்லை அப்படின்னு ஒரு டிவி சுவிட்ச் வச்சுருப்பார் அப்படிங்கிற எண்ணம் தான் இருந்துகிட்டு இருந்தது. அதையெல்லாம் மாற்றி அந்த சல்யூட் ராம்ராஜில் அந்த விளம்பரம் முழுவதுமே வந்து எங்கெல்லாம் எனக்கு அவமானம் நடந்ததோ அந்த அவமானத்தை பூரா பாசிட்டிவ் மாற்றி அந்த விளம்பரம் எடுத்துங்க நிலையை மாற்றி இன்றைக்கி ஒரு வீட்டில் ஒரு விசேஷம் அப்படின்னா இந்த மாதிரி கடை வாடகைக்கு பிடிச்சிருக்கீங்களாமா, 50 லட்சம் குட்வில் கொடுத்துருக்கோம், பெரிய ஏசி போட்டு பண்ணுறீங்களாமா, அங்கே வேட்டியை விற்கிறது இல்லையாமா அப்படின்னு வந்து கேட்குறாரு. அவர் இதை மாப்பிள்ளை பிள்ளை நட்டமாக போயிட்டு என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு அவர் பதச்சு சொல்கிறாரு. நான் எல்லாம் கூலாக கேட்டு, மாமா வேட்டி விற்கல எனக்கு நல்லா தெரியும், வேட்டி விற்கிறக்காக இந்த ஷோரூமே போடுறேன் அப்படின்னு. 2003 800 ஸ்கொயர் ஃபீட்டில் கிராஸ் கட் ரோட்டில் போட்ட கடை, அதை திருப்பூர்லேருந்து வெளியே வந்து ஆரம்பித்த ஃபஸ்ட்டு ஷோரூம். இன்றைக்கி 350 ஷோரூம் ஆகிருக்கு இந்த சவுத் இந்தியா முழுவதுமே. எந்த கடையிலையும் இல்லாத அளவுக்கு அதுக்கு ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் கொடுத்து பண்ணங்காட்டி இன்றைக்கி திருப்பூரில், தமிழ்நாட்டில், இந்தியாவில் எந்த ஜவுளி கடைக்கு போனாலுமே ramraj கவுண்டர் தனியாக இருக்குது. டெக்ஸ்டைல் ஷாப்பில் தனியாக ஒரு கவுண்டர் வச்சுருப்பாங்க, வேட்டிக்குனே தனியாக ஒரு கவுண்டர் வச்சுருப்பாங்க. அதை ஏற்படுத்துறது ramraj. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, எந்த ப்ராடக்ட் நல்லா விற்குமோ அதுக்கு தான் கன்சல்ட் சொல்லி ஆர்டர் எடுத்து அதை நோக்கி நம்ம போயிட்டுருக்கிற காலகட்டத்தில் மாறி எது விற்காத ப்ராடக்ட்டு, எது அழிஞ்சு போன ப்ராடக்ட் அப்படிங்கிறத எடுத்து இந்த 43 வருஷத்தில் ஒரு எஸ்எல்சியில் ஃபஸ்ட் கிளாஸில் ஃபெயிலான ஒரு ஆள் சாதிக்கிற போது, எந்த ஃபைனான்ஸ் வசதியும் இல்லாத சாதிக்கிற போது, இன்றைக்கி இவ்வளோ வசதியோடு நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் அது மாதிரி பண்ணுங்க, நாங்கள் எல்லா வசதியும் பண்ணித்தர்றோம் அப்படின்னு எல்லாம் கேட்டு நான் ரொம்ப கூலாக என்ன சொன்னேன்னா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டுங்க, நான் 2 பொண்ணு கல்யாணம் பண்ணி முடிச்சிட்டேன், இனிமேல் நான் இவ்வளோ தொழில் பண்ணி பேசுறது என்ன பண்ண போகிறேங்க அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அதெல்லாம் ஏனே கேட்காம அவங்க சொன்ன வார்த்தை கரெக்டாக பாருங்கள். நாங்கள் எத்தனையோ இண்டஸ்ட்ரீஸ் இருந்தாலும் இந்த டெக்ஸ்டைல் உங்களை கூப்பிட்டு பண்ணுறதுக்குன்னா நீங்கள் மட்டும்தான் பிராண்ட் பண்ணி வச்சுருக்கீங்க, நீங்கள் ப்ராஜெக்ட் பண்ணால் தான் சக்ஸஸ் பண்ணி காமிக்க முடியும், உங்களை பார்த்து பல பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. லிஸ்ட்டில் நம்முடைய இந்தியா வந்து முன்ன வந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கிராப் சீட்டில் வளர்ந்துட்டு இருந்தது. இன்றைக்கி அப்படி இல்லை, வளர்ச்சி நேர் 90 டிகிரி செங்குத்தாக வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி எல்லா பிஸ்னஸுமே இருக்குது. எந்த பிஸ்னஸ்லேயுமே குறைவில்லை. இன்றைக்கி நிறைய பேர் வந்து எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, நிறைய பேர் வந்து டொமஸ்டிக் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. இதில் எது பெருசு எது சிறுசுன்னு தயவுசெய்து கம்ப்ளிகேட் பண்ண வேண்டாம். ஏன்னா எக்ஸ்போர்ட் பிஸ்னஸுக்குமே டொமஸ்டிக் பிஸ்னஸுக்கு ரெண்டே ரெண்டு வித்தியாசம்தான்.
நீங்கள் எல்லாம் ரெண்டுமே அந்த துறையில புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன், நீங்கள் மனசை தெளிவுபடுத்திக்கிறதுக்காக சொல்கிறேன். எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் அப்படிங்கிறது தோட்டத்தில் கடலக்காய் விதைச்சி அறுவடை பண்ணுற மாதிரி 3 மாதத்தில் கடலக்காய் போட்டு அறுவடை பண்ணி விற்று பணம் எடுத்து நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். டொமஸ்டிக் பிஸ்னஸ் அப்படிங்கிறது தென்னை மரம் வச்ச மாதிரி 5 வருஷம் ஆகு, 10 வருஷம் ஆகு அதை பிராண்டு பண்ணுறதுக்கு. அந்த மனதில் முதல்ல செட் பண்ணுங்கள். இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணி நாளை காலையில் லாபம் கிடைக்கிறதா கண்டிப்பாக கிடைக்காது. ஒரு தலைக்கட்டு வேணும். 25 வருஷம் ஆச்சு எங்கள் பேலன்ஸ் ஷீட்டில் ப்ராஃபிட் காமிக்கிறதுக்கு. லாபத்தை மட்டும் நோக்கமாக வச்சு நான் பண்ணியிருந்தேன்னா ஆரம்பித்த 83லேயே 85வது வருஷமே கடையை க்ளோஸ் பண்ணிட்டு போயிருக்கணும். நம்முடைய கிராமப்புற நெசவாளர்களுடைய வாழ்வாதாரம் உயரணும், நம்முடைய கலாச்சார உடை அழிஞ்சு போன இந்த கலாச்சார உடைய மேலே எடுத்துகிட்டு வரணும். எல்லாருமே அவமானமாக பார்த்த வேட்டியை எல்லாத்தையும் அடையாளமாக மாற்றணும். இந்த பேசன் இந்த விஷன்த்தை என்னை இந்தளவுக்கு மேலே தூக்கிட்டு போச்சு. லாபம் மட்டும் நோக்கம்னு நினச்சிருந்தேன்னா 83 ஆரம்பித்து மீறின 85 86லேயே அந்த நிறுவனம் நடந்திருக்காது. ஆனால் 25 வருஷம் கழித்து இன்றைக்கி எங்கள் திருப்பூருக்கு இன்றைக்கி 35,000 கோடி டர்ன் ஓவர் பண்ணுறதுனால வந்து இந்தியாவிலேருந்து உலகத்துலேருந்து நிறையா பத்திரிகையாளர்லாம் வருவாங்க. ஒரு முறை எக்கனாமிக்ஸ் டைம்ஸ் அப்படிங்கிறது வந்து திருப்பூர் பூரா சர்வே எடுத்து எல்லாத்துக்கிட்டையும் எல்லாம் எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறதெல்லாம் ஸ்டடி பண்ணி அவங்க ரிப்போர்ட் பண்ணி பேப்பரில் போட்டிருக்க எழுதிட்டு போனாங்க. எல்லா எக்ஸ்போர்ட் நிறுவனத்துக்கு போனோடனே அவங்க எல்லாம் நிறைய அவங்களுடைய டை பற்றி, நெட்டிங் பற்றி, ஸ்பின்னிங் பற்றி எல்லாம் சொல்லுவாங்க. சொல்லி முடிச்சுட்டு கடைசியில் நாங்கள் ராமராஜாட்ட பிராண்டு பண்ணணுங்க அப்படின்னு முடிப்பாங்க. இது எல்லா நிறுவனத்துக்கு போனோம். ஒரு வாரம் அவர் எல்லா கம்பெனிக்கும் போயிருக்கார். எல்லாருமே கடைசியாக முடிக்கும்போது ramraj சொல்லி முடிச்சிருக்காங்க. அவர் வந்து எக்ஸ்போர்ட்காரத்தை பார்க்கும்போது ramraj பார்க்க வரல. ஆனால் அவர் இதை பார்த்தோன்னே ராம்ராஜ்காரையும் பார்த்து ஒரு இன்டர்வியூ எடுக்கணுங்க அப்படின்னு சொல்லி அந்த டீ எக்ஸ்போர்ட் அசோசியேஷன் பப்பி சத்யவேலுட்ட பர்மிஷன் வாங்கி எங்கிட்ட கூப்பிட்டு கேட்குறாங்க. நான் இது மாதிரி இது சனி ஞாயிறு ஊரில் இல்லைங்களே, நான் திங்கக்கிழமை தான் வருவேன் அப்படின்னு சொன்னேன்னா அவங்க ஒரு நாள் தங்கி எங்கிட்ட காலையில் வந்து கேட்டாங்க. வந்து அவங்க முதல் கேட்ட கேள்வி, சார் நாங்கள் எங்கே போனாலுமே எக்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரீஸ் போனால் எல்லாருமே உங்கள் பேர் தான் சார் சொல்கிறாங்க அப்படின்னாப்புல. எப்படி சார் இது பிராண்டு பண்ணீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் ரொம்ப கூலாக சொன்னேன், நான் பிராண்டு பண்ணி எங்கேயுமே சொல்லலைங்க. நான் என்னுடைய வேலையை தெளிவாக உட்காந்து இந்த நான் 25 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். அது நல்ல முறையை நடந்ததுனால எல்லாருமே அதை பிராண்டுன்னு சொல்லிகிட்ருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே அதைத்தான் ஹெட்டிங்கை போட்டு அந்த விளம்பரத்தில் கொடுத்தாப்புல. அதனால் தயவு செய்து நீங்கள் சொல்கிறத புரிஞ்சுக்குங்க எல்லாருமே. எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் இன்றைக்கி திருப்பூர் வரல அப்படின்னா இந்த அளவுக்கு வளர்ச்சி இருந்திருக்காது.
இன்றைக்கி குலப்பேசி சந்தோஷக்கிட்ட பேசும்போது அவர் சொன்ன ஒரு பாயிண்ட் உங்களுக்கு சொல்கிறேன். கீழே பேசும்போது எங்கிட்ட சொன்ன வார்த்தை, சென்னையில் எத்தனை கடைன்னு கேட்டேன். ஒரு கடைனாரு. ஃபாரினில் தான் நிறைய கடை இருக்குன்னாரு. ஏன் தமிழ்நாட்டுக்குள்ளே நிறைய கடை அப்படின்னு இந்தியாவுக்குள்ளே நிறைய கடை பண்ணலாமே அப்படின்னு கேட்டேன். எல்லாத்துக்கும் போடுற முயற்சி ஒரே அளவு தான். இங்கே பண்ணுற வேலைக்கும் அதே வேலை தான் செலவு பண்ணணும், அதே டைம் தான் எனர்ஜி போடணும். அதே எனர்ஜி ஃபாரினில் போட்டால் டாலரில் கிடைக்கும். இங்கே 1 லட்சம் கிடைக்கிறது அங்கே 1 கோடி கிடைக்கும் அப்படின்னார். அதே எனர்ஜி போட்டால் கிடைக்கிறார். எங்கள் சின்ன மாப்பிள்ளை எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்லேருந்து டொமஸ்டிக் வந்தார். வந்தோடனே எங்கள் பண்ணுற பிஸ்னஸ்லாம் பார்த்துட்டு எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணால் அவங்களே பேட்டர்ன் கொடுத்துட்றாங்க, டெக் பேக் போட்டு கொடுத்துட்றாங்க, எல்லா சிஸ்டத்தையும் கொடுத்துட்றாங்க, என்ன பிரிண்ட் பண்ணணும், எங்கே நூல் எடுக்கணும் எல்லாம் கொடுத்து ஆர்டர் ஷீட்டு கையில் கொடுத்துட்றாங்க. நம்ம தயார் பண்ணி கொடுத்தாச்சுன்னா எம்ஆர்பி விலைக்கு இங்கே விற்கிற எம்ஆர்பி விலைக்கு பில்லை போட்டு கொடுத்து எங்களுக்கு லாபம் வந்துடுது. 90 டேஸில் பேமெண்ட் வந்துடுது. இந்த 30 போகணுன்னு ஒரு வாரத்துலேயே பேமெண்ட் வந்துடுது. எந்த பிரச்சனையும் இல்லையே. இது டொமஸ்டிக் வியாபாரம் பண்ணி இத்தனை சிரமப்பட வேண்டியதாக இருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். அப்போ இதை கம்பேர் பண்ணி பார்க்குற போது டொமஸ்டிக் பிஸ்னஸ் விட வந்து சந்தோஷ் சொன்ன மாதிரி, என்ற மாப்பிள்ளையை சொன்ன மாதிரி எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் மிகப்பெரிய அளவுக்கு அடுத்து கரூர் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது, திருப்பூர் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. அப்போ வந்து டொமஸ்டிக் பிஸ்னஸ் கம்மியான பிஸ்னஸ் நான் சொல்ல வரல. எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் நல்லா லாபகரமாக இருக்கிறத நல்லா உள்வாங்கிட்டு அதை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு வழி பண்ணுங்கள். டொமஸ்டிக் பிஸ்னஸ் பண்ணோன்னு முடிவு பண்ணிங்கன்னா, நீங்கள் பண்ணிங்கன்னா அதை அனுபவிக்கிறதுக்கு 30 வருஷம் ஆகுன்னு மைண்டில் வச்சுட்டு செய்ய ஆரம்பித்தா தான் அது பிராண்ட் பண்ண முடியும். தென்னை மரம் மாட்டான். அதுக்கு உண்டான ஒரு வேலையை ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக செஞ்சால் தான் சரியாக பண்ண முடியுமே இல்லையே, ஒரு நாளில் பண்ணி கொண்டு வரைக்க முடியாது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, இந்தியாவில் 130 140 கோடி மக்கள் தொகை இருக்காங்க. மிகப்பெரிய மார்க்கெட் இருக்குது. ஃபாரின்லேருந்து இங்கே வந்து எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி இங்கே பெரிய பெரிய பிராண்டை கொண்டு வந்து போட்டு விற்றுட்டு இருக்கிற போது கண்டிப்பாக நாம் கொண்டு வர வைக்க முடியும். ஆனால் அதுக்குண்டான எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்ம இது வரைக்கும் வைக்கல எல்லாமே. இனிமேல் நீங்கள் அதிலே ஒரு கவனம் பண்ண ஆரம்பித்தா மிகப்பெரிய மார்க்கெட் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இன்றைக்கி கரூர் வந்து டெக்ஸ்டைலில் ஹோம் டெக்ஸ்டைல்ஸ் மட்டும் இல்லாமல் கொசுவலை, அந்த பாலித்தீன், அந்த பிளாஸ்டிக் பாட்டிலில் தயார் பண்ணக்கூடிய நூல் எடுத்து பண்ணுறது, இப்படி புதுசு புதுசாக ஏகப்பட்ட விஷயம் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிற போது இந்த டொமஸ்டிக் பிஸ்னஸ் வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை, பிராண்டு பண்ணுறது பெரிய விஷயமே இல்லை. பட் அது தென்னை மரமாட்டம் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் ஆகும் அப்படிங்கிறத மனசில் வச்சுட்டு அந்த ஸ்டேஜ் பை ஸ்டேஜை கரெக்டாக கொண்டு வந்தீங்கன்னா கரூரில் மிகப்பெரிய பிராண்டு வளர வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு மினிஸ்டர் இங்கே இருக்காங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து பண்ணுற போது 50,000 கோடி விட உங்களுடைய டர்ன் ஓவர் வந்து இன்னும் அதிக 2 மடங்கு ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிற அளவுக்கு உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்குது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது. மனசை மட்டும் வந்து ஒரு முறையாக எத்திக்ஸாக வியாபாரம் பண்ணுறோங்கிற சின்ன சிஸ்டத்தை மட்டும் மாற்றிட்டிங்கன்னா போகுது அப்படிங்கிறத கூறிட்டு ஒரே ஒரு சின்ன விஷயத்தை சொல்லி நான் நிறைவு பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நாம் எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணுறோம், அதிலெல்லாம் எந்த விதமான மாற்றுக்கிறது இல்லை. ஒவ்வொரு ஸ்டேஜும் நம்ம வாழ்க்கையில் உயர்ந்துட்டு வர்றோம், இது எதுவுமே இல்லை. இதில் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நீங்கள் உள்வாங்கிற போது வந்து ஒரு விஷயத்தை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. அப்படியே பேசுகிற போது சொன்னாங்க, உடல் ஆரோக்கியமாக இருந்தால் மனசு நல்லா இருக்குன்னு. அது தப்பு. மனசு நல்லா இருந்தால் மட்டும்தான் உடல் ஆரோக்கியமாக இருக்குது. மனசு வந்து மனநிறைவோடையும் மகிழ்ச்சியோடையும் மனம் அமைதியோடு இருந்தால் மட்டும்தான் உடல் ஆரோக்கியமாக இருக்க முடியும். அது நல்லா உள்வாங்கிங்க. எந்த பிஸ்னஸ் பண்ணாலுமே வந்து மனசு உடம்பு சரியாக இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. அடுத்தது உங்கள் குடும்பத்தில் இருக்குங்கிற அத்தனை பேர்த்துக்கு நீங்கள் டைம் கொடுக்குறீங்களான்னு செக் பண்ணி அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு வேணுங்கிற அத்தனை விஷயத்தையும் நீங்கள் கரெக்டாக பார்த்து அவங்களுடைய வசதி வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுங்க. பழத்துக்கு நலத்துக்கு நீங்கள் காட்ஃபாதராக இருங்க. இந்த ரெண்டுக்கு கண்டிப்பாக பொருள் வேணும். அது தொழிலை நேர்மையான வழியில் தூய்மையாக சம்பாதிக்கிற வழியை பார்த்துட்டு உங்கள் பிளட் ரிலேஷனுக்கு ஏதாவது நல்லது கெட்டதாக முன்னாடி போய் நின்று நாலாவது விஷயம் முடிச்சுட்டு கடைசி விஷயம் ஒன்று இருக்குது, அதுதான் வந்து சொசைட்டி, சமுதாயம். ஏன்னா இன்றைக்கி காலையில் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டு இன்றைக்கி இங்கே வந்திருந்தால் அந்த பிரேக்ஃபாஸ்ட் உங்கள் டேபிளுக்கு வர்றதுக்கு ஒரு விவசாயிலேருந்து இன்றைக்கி சமையல் பண்ணுற வரைக்கும் எத்தனையோ பேர்த்தோட உழைப்பத்தை நீங்கள் சாப்பிட்றீங்க. நீங்கள் 100 நோட்டிவோ 500 நோட்டிவோ சட்டியை சுட்டு சாப்பிட முடியாது. அது மாதிரி நீங்கள் இந்த சமுதாயத்துக்கு கட்ட வேண்டிய கடன், பேரண்ட்ஸு கட்ட வேண்டிய கடன், உங்கள் டீச்சர்ஸுக்கு கட்ட வேண்டிய கடன், உங்கள் இது வரைக்கும் காட்ஃபாதர் இருந்து கட்ட வேண்டிய கடன், ஏகப்பட்ட கடன் இருக்குது. இது எல்லாம் திருப்பி கட்டுறதுக்கு ஒரே வாய்ப்பு நீங்கள் பண்ணுற தொழிலில் முறையாக பண்ணி சரியாக டேக்ஸ் கட்டுங்க, நிறையா பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு கொடுங்க, நிறைய சர்வீஸ் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அந்த 5 படிக்கட்டையும் கடந்து வந்து ஒரு தொழில் முறையாக பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்தால் தான் வந்து நீங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆன மாதிரி வரும். இன்றைக்கி எல்லோரும் இப்படி இணைஞ்சிருக்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லோரும் சேர்ந்து இப்போ சிஏ அமைப்புன்னு பண்ணியிருக்கிற மாதிரி இன்னும் கரூருடைய அமைப்புக்கு பொதுவாக எல்லா சங்கம் சேர்ந்து ஒரு அமைப்பு ஆரம்பித்து அதுக்கு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் போட்டு நீங்கள் இன்னும் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத, ஏன்னா எல்லாத்துக்கும் காலையில் எழுந்திரிச்சோன்னா நம்ம தொழில் பார்க்குற வேலை நிறைய சரியாக போயிடும். இதுக்கு ஒரு டீம் தனியாக இருக்குன்னா அவங்க அரசாங்கத்துக்கு போய் உங்கள் விஷயத்தை சொன்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பண்ணி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும்போது வந்து கரூருடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் ஆகணும். அதுக்கு வந்து அந்த நேச்சர் எதுவுமே கெடாத அளவுக்கு. ஏன்னா திருப்பூரில் பொறுத்த வரைக்கும் வந்து டையிங் ஃபேக்ட்ரி ஜீரோ டிஸ்சார்ஜ், உலகத்தில் இல்லாத அளவுக்கு ஜீரோ டிஸ்சார்ஜ்.
க்ரீன் எனர்ஜி இருக்கக்கூடியது. உங்கள்கிட்டையும் அதே மாதிரி தான் இங்கே விண்டுமில் அரவிந்த் காரெலாம் வந்து விண்டுமில் நிறைய போட்டிருக்காங்க. அந்த க்ரீன் எனர்ஜி உங்களுக்கு நீங்கள் உபயோகிக்கிறதோட அதிகமாக நீங்கள் விண்டுமில் பண்ணியிருப்பீங்க. க்ரீன் எனர்ஜி இருக்குது, உங்கள் ஏரியாவில் இருக்குது. இதையெல்லாம் முறையாக பயன்படுத்திட்டு வந்தீங்கனாலே போது, எதையே பண்ணாலுமே நீங்கள் நல்லா இருக்கணும், தொழில் நல்லா இருக்கணும், இந்த சொசைட்டி நல்லா இருக்கணும் உணர்வோடு பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா எல்லாம் அது வெற்றி, முழு வெற்றியாக இருக்குது. பெருவாழ் வாழ்ந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும் அப்படிங்கிறத கூறிக்கொண்டு ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். நீங்கள் எல்லாம் காலையில் ஆஃபீஸ் போகிறீங்க, சாயந்தரம் வரைக்கும் வேலை பார்க்குறீங்க, நைட் 8 மணிக்கு கம்பெனி பூட்டிட்டு வீட்டுக்கு போகிறீங்க. உங்களுக்கு காரு, ஸ்போர்ட்ஸ் கார் இருக்குது. அந்த ஸ்போர்ட்ஸ் காரில் வீட்டுக்கு போகிறீங்க. அதில் 2 சீட்டு தான் இருக்குது. நீங்கள் ஓட்டிகிட்டு போகல, கூட ஒரு காலியாக இருக்குது ஒரு சீட்டு. வீட்டுக்கு போகும்போது நல்ல மழை, இடி இடிக்குது, கரண்ட் ஆஃப் ஆகிடுது, எல்லாம் ஒரே இருட்டு மயமாக இருக்குது, மரமெல்லாம் முறிஞ்சு ரோடெல்லாம் தடைப்பட்டு இருக்குது. அந்த இடத்துல நைட்டு ரொம்ப சிரமப்பட்டு போயிட்டுருக்கிறீங்க. அப்போ பள்ளியர் ஒரு மின்னல் மின்னுது. ஒரு பஸ் ஸ்டாப்பில் 3 பேர் நிற்கிறாங்க. அந்த 3 பேர் யார் அப்படின்னா, ஒரு பிரசவ வலியில் துடிச்சிட்டு இருக்காங்க ஒரு அம்மா. அந்த அம்மாவை கொண்டு போய் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே ஹாஸ்பிட்டல் சேர்த்து அந்த அம்மா பொழைக்கி, இல்லாட்டி அந்த அம்மா இறந்துரு, அந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் சூழ்நிலை அந்த அம்மா பிரசவ வலியில் துடிச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னொன்று, உங்கள் மனைவி அவங்க கூட நிற்கிறாங்க. அதுக்கடுத்து ஒரு காட்ஃபாதர், இந்த 3 பேர் நிற்கிறாங்க. நீங்கள் அந்த காரில் போய் யாரோ ஒருத்தரை ஏற்றிட்டு போய் காப்பாற்றணும். அந்த காரில் ஒரு சீட்டு தான் இருக்குது. யாரை கூப்பிட்டு போவீங்கன்னு மட்டும் முடிவு பண்ணுங்க. பிரசவ வலியில் துடிச்சு போகிற அம்மாவை கூட்டிகிட்டு போவீங்களா, இல்லை உங்கள் மனைவியை கூட்டிகிட்டு போவீங்களா, இல்லை உங்களுக்கு இது வரைக்கும் காட்ஃபாதர் இருந்தால் கூட்டிகிட்டு போவீங்களான்னு முடிவு பண்ணுங்க. யாரை கூட்டிகிட்டு போவீங்க? பிரசவ வலியில் துடிச்சிட்டு இருக்கிற கூட்டிகிட்டு போகிறவங்க கொஞ்சம் கை தூக்குங்க. அந்த அம்மா கூட்டிகிட்டு போகலன்னு உயிர் போயிரு. ஓகே, மனைவி கம்மியாக இருக்குது, கூட கூப்பிட்டு வந்திருக்கீங்களா? இல்லையே. சரி, காட்ஃபாதருக்கு ஏதோ 2-3 டிக்கெட் கர்ணம்பரம்பில் இருக்குது, நன்றி மறக்காத வரல. ஒரே விஷயம், கார் விட்டு கீழே இறங்கி காட்ஃபாதருக்கு சாவி கொடுத்து இந்த பிரசவ வலியில் இருக்க அம்மாவை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு உங்கள் மனைவியை கூட்டிகிட்டு நீங்கள் நடந்து வீட்டுக்கு போய் சேர்ந்துடலாம். ஒரே செயலில் 3 பேர்த்தையும் சமாதானப்படுத்திடலாம். இது மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலுமே இந்த கதையை ஞாபகத்துக்கு எடுத்துக்கங்க. நீங்கள் பண்ணுற செயல் உங்களுக்கு மட்டும் இருக்கக்கூடாது, பண்ணுற செயல் யாரும் பாதிக்கக்கூடாது. எந்த செயல் பண்ணாலுமே 3 பேர்த்துக்கு உகந்ததாக இருக்கணும், உங்களுக்கு, உங்கள் தொழிலுக்கு, இந்த சொசைட்டிக்கு அப்படிங்கிற மன வயிறு வச்சுக்கோங்க. எந்த முடிவு எடுத்தாலுமே அந்த 3 பேர்த்த முடிவு எடுத்து இந்த கார்கரை காம வச்சிட்டீங்கனாலே போது, உங்கள் முடிவு சரியாக இருந்ததுன்னா இந்த 50,000 கோடி என்ன உலகமே உங்கள் திரும்பி பார்க்க. ஏன்னா 47 ஏதோ சொன்னார் தேவராஜ் அண்ணன், கணக்கு போட்டு பார்த்தா 2% நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க ஹோம் டெக்ஸ்டைல்ஸில். இன்னும் 98% காலியாக இருக்குது மார்க்கெட்டில். இன்னும் டொமஸ்டிக் மார்க்கெட்டுக்கு மிகப்பெரிய மார்க்கெட் காலியாக கிடக்கு. இது எல்லா வாய்ப்பும் கொட்டி கிடக்குது. அதில் இருக்கிற கடலில் லட்சக்கணக்கான மீன், கோடிக்கணக்கான மீன் இருக்குது. நாம் போய் பிடிக்கிற அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து நாம் போட்டி போட்டுக்க வேண்டியதில்லை. நாம் வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்று வந்து ரேட்டை குறைச்சி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் ஒரு ஒற்றுமையாக இதே மாதிரி ஒற்றுமையாக இருந்து பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு அரசாங்க சப்போர்ட்டும் இருக்கிற போது மிகப்பெரிய வளர்ச்சி வரக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது என்று கூறிக்கொண்டு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறையருளாலும் குருவினுடைய ஆசையினாலும் நீங்களும் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் உடல் நலம், நீலாயில், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெய்ஞானம் பெற்று அனைவரும் ஓங்கி வாழ வாழ்க வளமுடன் வாழ்த்தி மகிழ்கிறேன். வாழ்க வளமுடன்.
எதிர்க்கட்சிகள்.
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீத எதிர்க்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்க்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக.
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல.